மொஹிடினின் பேச்சால் கடும் சினமடைந்த பஹாங் பட்டத்து இளவரசர் கடும் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்து. சுங்கை சிப்புட்டில் பத்து வயது பூர்வக்குடி சிறுமி கொலை வழக்கு, சந்தேக நபர் ஏழு நாட்கள் தடுப்பு காவல். சர்ச்சையான தேசிய தின கொண்டாட்ட போட்டிக்கான போஸ்டர் பினாங்கு கல்வி இலாக்கா விசாரணை. பந்தாய் ரமீஸ் ஹண்ட்லி தோட்ட ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்தின் ஐம்பத்தாறாவது திருவிழா பக்தி பரவசத்துடன் நடந்தேறியது. தமன்சராவில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரால் பாலியல் தொந்தரவு, போலீஸ் விசாரணை. நாட்டின் பத்தாவது பிரதமர் நியமனத்தில் அப்போதைய மாமன்னர் ஆல் சுல்தான் அப்துல்லாஹ் முடிவை கேலி செய்யும் வகையில் பேசியுள்ள தான் ஸ்ரீ மொஹிடின் யாசின் மீது பஹாங் பட்டத்து இளவரசர் கடும் சினமடைந்துள்ளார். பதினாறாவது மாமன்னரை சிறுமைப்படுத்தும் வகையில் பெரிகாத்தான் நேஷனல் தலைவர் பேசியிருப்பது த்ரீ ஆர் எனப்படும் இனம், மதம், ஆட்சியாளர்களை உட்படுத்திய நிந்தனை செயலின் கீழ் வருகிறது. எனவே அவர் மீது எந்த கரிசனமும் காட்டாமல் அரச மலேசிய போலீஸ் படை கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென துங்கு ஹசனால் இப்ராஹிம் ஆலாம் ஷா அறிக்கை ஒன்றில் வலியுறுத்தினார். பத்தாவது பிரதமரை தேர்ந்தெடுத்த விஷயத்தில் ஆல் சுல்தான் அப்துல்லா நியாயமாக நடந்து கொள்ளவில்லை என்றதொரு தோற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் முஹிடின் பேசியுள்ளார். அவரின் அப்பேச்சு மிகவும் ஆபத்தானது. மலாய் ஆட்சியாளர்கள் மீது மக்கள் மத்தியில் சினத்தை ஏற்படுத்தி அவர்களை அரண்மனைக்கு எதிராக திருப்பும் தீய நோக்கத்தை கொண்டது. மூத்த அரசியல்வாதியான முஹிடின் கூறிய வார்த்தைகள் ஒரு முன்னாள் பிரதமருக்கு அழகல்ல, அரை வேக்காட்டுத்தனமானது என துங்கு ஹசனால் கடுமையாக சாடினார். தம்மால் மீண்டும் பிரதமராக முடியாமல் போன ஏமாற்றத்தை அவரால் இன்னமும் ஜீரணிக்க முடியவில்லை என்பதையே அச்செயல் காட்டுகிறது. அரசியலமைப்பு வல்லுநர்கள், மலாய் ஆட்சியாளர்கள் மன்றம் உள்ளிட்ட தரப்புகளின் ஆலோசனைகளை பெற்ற பிறகு பத்தாவது பிரதமரின் நியமனத்தில் ஆல் சுல்தான் அப்துல்லா முடிவெடுத்ததை அவரின் புதல்வருமான துங்கு ஹசனால் சுட்டிக்காட்டினார். கிளந்தான் நெங்கிரி சட்டமன்ற இடைத்தேர்தல் பிரச்சாரத்தின் போது மொஹிடின் பேசியது தொடர்பில் அவர் மீது இதுவரை இருபத்தொன்பது போலீஸ் புகார்கள் செய்யப்பட்டுள்ளன. நாளை அவர் போலீசிடம் வாக்குமூலம் அளிக்க அழைக்கப்பட்டுள்ளார். மஇகா மீது பலர் பல்வேறு விமர்சனங்களை வைத்தாலும் இந்நாட்டில் பிற இனங்களோடு ஐக்கியத்தை பேணி ஒற்றுமை உணர்வோடு வாழ்ந்து நாட்டில் அமைதி சூழலை அரசியல் ரீதியாக உறுதி செய்வதில் பெரும் பங்காற்றியிருப்பதை யாரும் மறுக்க முடியாது என அக்கட்சியின் தேசிய தலைவர் தான் ஸ்ரீ விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு நாட்டில் நடந்த இனக்கலவரத்திற்கு பிறகு இன ஒற்றுமையை கட்டிக்காப்பதில் மிதவாத அரசியல் அணுகுமுறையின் வழி எப்படிப்பட்ட இனவாத பிரச்சினை தலை தூக்கினாலும் பிற இன கட்சிகளோடு அமர்ந்து அதனை களையும் நடவடிக்கைகளில் மஇகா முழு கடப்பாட்டோடு செயல்பட்டுள்ளது.
அதனால்தான் நாடும் மக்களும் அமைதியான சூழலில் வாழ்ந்து முன்னேற்றத்தை நோக்கிச் செல்ல முடிந்ததாக நேற்று ஜோஹர் மாநில மஇகா மாநாட்டை தொடக்கி வைத்த போது தமதுரையில் அவர் தெரிவித்தார். இதனை இன்றைய இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாட்டின் அமைதி ஏனோ தானாக உருவாகியதாக எண்ணி அதனை மதிக்காமல் போனால் அதன் பின் விளைவுகள் விபரீதமாக அமையலாம் என்றார் விக்னேஸ்வரன். அண்மையில் வங்காளதேசத்தில் நடந்த கலவரத்தில் இந்துக்கள் மற்றும் சிறுபான்மையினர் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல்களை அவர் சுட்டிக்காட்டினார். இதனால் நாம் பயந்து வாழ வேண்டும் என அர்த்தமில்லை. நம் சமூக உரிமைக்கு நாம் எப்போதும் குரல் கொடுக்கலாம். மாயிகாவும் அதில் விட்டுக் கொடுக்காது. ஆனால் இன சமய பிரச்சனைகள் நாட்டில் பெரிதாக தலை தூக்காமல் இருக்க நாம் நமது அணுகுமுறையில் கவனமாக இருக்க வேண்டும். வெறுமனே உணர்ச்சியை தூண்டும் அரசியலில் நாம் விழுந்துவிடக்கூடாது. அதைத்தான் மஇகா சுதந்திரத்திற்கு முன்பும் சரி பின்பும் சரி நாட்டின் ஒற்றுமைக்காக அரசியலில் ஒரு சரிசம நிலையை கட்டிக்காப்பதில் கவனமுடனும் பொறுப்புடனும் செயல்பட்டு வருவதாக விக்னேஸ்வரன் கூறினார். கடந்த சனிக்கிழமை பேரா சுங்கை சிப்புட்டில் பத்து வயது பூர்வக்குடி சிறுமி சதுப்பு நிலமொன்றில் இறந்து கிடந்த சம்பவத்தில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் இளைஞன் இன்று தொடங்கி ஏழு நாட்களுக்கு தடுப்பு காவலில் வைக்கப்படுவான். வரும் ஆகஸ்ட் இருபத்தைந்தாம் தேதி வரையில் அந்த பதினேழு வயது இளைஞனுக்கான தடுப்பு காவல் உத்தரவை மாஜிஸ்ட்ரேட் நூருல் ஐசிஃபா ரெட்ஸ்வான் வழங்கினார். கம்போங் பெர்சா பூர்வக்குடி கிராமத்தில் வெள்ளிக்கிழமை காணாமல் போனதாக கூறப்பட்ட நுரைனா ஹுமைரா ரோஸ்லி சனிக்கிழமை மாலை நான்கு இருபதுக்கு அங்குள்ள சதுப்பு நிலம் ஒன்றில் இறந்து கிடந்தார். சவப்பரிசோதனையில் சிறுமியின் கழுத்தில் நெருக்கப்பட்ட காயமும் பிறப்புறுப்பு கிழிந்தும் இருந்தது கண்டறியப்பட்டுள்ளதாக சுங்கை சிப்புட் மாவட்ட காவல்துறை தலைவர் சூப்பரிண்டென்டன்ட் முகமது கைசாம் ஹமாட் ஷஹாபுடின் தெரிவித்தார். இதனிடையே அச்சிறுமி செவித்திறன் குறைபாடு மற்றும் வாய்ப்பேச முடியாத குழந்தை என்றும் வேறு இடத்தில் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொல்லப்பட்டிருக்கலாம் எனவும் முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளதாக அவர் மேலும் கூறினார்.
பினாங்கில் உள்ள ஒரு இடைநிலைப் பள்ளியில் தேசிய தின கொண்டாட்ட மாதத்தையொட்டிய போட்டிக்கான போஸ்டரில் தவறான படம் இடம்பெற்ற சம்பவம் விசாரிக்கப்படுகிறது. பினாங்கு கல்வி இலாக்கா அது குறித்துள்ள விசாரணையை தொடங்கியிருக்கிறது. பல்வேறு தரப்பினரின் மனதை புண்படுத்தி இருப்பதால் அச்சம்பவத்தை கடுமையாக கருதுவதாக அதன் இயக்குநர் டத்தோ அப்துல் சைட் உசேன் கூறியிருக்கின்றார். இணையத்திலிருந்து எடுக்கப்பட்ட டெம்ப்ளேட் படத்தை அப்போட்டிக்கான விளம்பர போஸ்டராக பயன்படுத்திய ஆசிரியரின் கவனக்குறைவுக்காக தாம் மன்னிப்பு கேட்டுக்கொள்வதாக டத்தோ சயீத் கூறியிருக்கின்றார். தற்போதைக்கு விசாரணை சுமூகமாக நடைபெற அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். இதுபோன்ற தவறுகள் மீண்டும் நடக்காதிருப்பதும் உறுதி செய்யப்படும் என அவர் தெரிவித்தார். சம்பந்தப்பட்ட பள்ளியின் புக்கு ஸ்கிராப் போட்டிக்கான விளம்பரத்தில் சீன நாட்டு ராணுவத்தின் படம் இருந்தது கண்டு பலரும் அதிர்ச்சி அடைந்ததோடு சமூக ஊடகத்திலும் அது வைரலானது. ஐந்து நாட்கள் தொன்னூற்று ஆறு மணி நேரங்கள் இடைவிடாது இலவசமாக இரண்டாயிரம் பேருக்கு முடிவெட்டி மலேசிய சாதனை புத்தகத்தில் இடம்பெறும் மாபெரும் முயற்சி.
வாருங்கள், முடித்திருத்தி நீங்களும் இச்சாதனைக்கு வித்திடுங்கள்.
பேராக் பந்தாரமிஸ் அன்ட்லி தோட்டத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்தின் ஐம்பத்தாறாவது திருவிழா மிக விமரிசையாக பக்தி பரவசத்துடன் நடந்தேறியது. இவ்வட்டாரத்தில் மிகவும் பிரபலமாக விளங்கி வரும் இவ்வாலயத்தின் தீமிதி திருவிழா கடந்த சனிக்கிழமை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் முன்னிலையில் நூற்றுக்கணக்கான பக்தர்களின் காணிக்கை செலுத்தலோடு நடைபெற்றது. நாட்டின் பிரபல தொழிலதிபர் அமரர் வி கே கல்யாணசுந்தரத்திற்கு சொந்தமான இந்த ஹண்ட்லி தோட்டத்தில் இவ்வாலயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஆறாம் ஆண்டு புற்று ஒன்று இருந்த இடத்தில் தோற்றம் கண்டதாகவும் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு தற்போதைய இடத்தில் புதிய கோயில் எழுப்பப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இத்தோட்டத்தில் பிறந்து வளர்ந்தவர்கள் இன்று நகர்ப்புறங்களில் குடியேறி வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு உயர்ந்திருந்தாலும் பிறந்த மண்ணை மறவாமல் இங்கு நடைபெறும் ஆண்டு திருவிழாவில் கலந்து உறவுகளையும் நட்புகளையும் கண்டு அளவலாவி மகிழ்வது வழக்கமாக உள்ளது. அவ்வகையில் இவ்வருட திருவிழாவும் வந்திருந்தவர்களின் உற்சாகத்தில் மிகவும் களை கட்டியிருந்தது. இன்று தோட்டப்புறங்களில் இருந்து இந்தியர்கள் பெருமளவு வெளியேறிவிட்டாலும் இது போன்ற திருவிழாக்கள் நமது சமய மற்றும் சமூக சரித்திரத்தை தொடர்ந்து கட்டிக்காக்க பெரும் பங்காற்றுகின்றன என்பதை மறுக்க முடியாது.
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரால் தான் பாலியல் தொந்தரவுக்கு ஆளானதாக பெண்ணொருவர் போலீசில் புகார் செய்துள்ளார். கோத்தா டமான்சாராவில் உள்ள பிரபல பேரங்காடியில் ஆகஸ்ட் ஆறாம் தேதி தாம் அத்தொல்லைக்கு இலக்கானதாக சமூக ஊடகத்தில் பதிவேற்றியுள்ள வீடியோவில் இருபது வயதான அந்த பெண் குற்றம் சாட்டியிருக்கின்றார். தனது பாதுகாப்புக்கு மிரட்டல் ஏற்பட்டுள்ளதாகவும் இனியாவது அந்நபர் தன்னை தொந்தரவு செய்ய மாட்டார் என்று எதிர்பார்ப்பிலும் போலீசில் தான் புகார் செய்ததாக அந்த பெண் கூறியிருக்கின்றார். இவ்வேளையில் போலீஸ் மேற்கொண்ட தொடக்க கட்ட விசாரணையில் சந்தேக நபர் அரசு நிறுவனம் ஒன்றின் இயக்குநர் என தெரிய வந்திருக்கிறது. இந்நிலையில் தகவல் தெரிந்தோர் பெட்டாலிங் ஜெயா போலீஸ் நிலையத்தை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர்.
சிலாங்கூர் ரவாங்கில் கொடூரமான சித்திரவதைகளை அனுபவித்த எட்டு வயது சிறுமி மரணமடைந்த சம்பவம் தொடர்பில் தாயும் மாற்றான் தந்தையும் கைதாகியுள்ளனர். சனிக்கிழமை மாலை பண்டார் தாசிக் புத்திரியிலுள்ள அடுக்குமாடி வீட்டில் அச்சம்பவம் நிகழ்ந்துள்ளது. கைகளால் அடித்தும் கால்களால் எட்டி உதைத்தும் போதாதென்று இடைவார் துணி மாட்டும் ஹேங்கர் கூர்மையற்ற ஆயுதங்களாலும் அச்சிறுமி கடுமையாக தாக்கப்பட்டாள். இதனால் மரண வேதனையை அனுபவித்து கடைசியில் அச்சிறுமி உயிரை விட்டாள். அவளது முகம், உதடு, தொடை, கால் முட்டி ஆகிய இடங்களில் மோசமான காய தழும்புகள் இருந்தது தொடக்க கட்ட பரிசோதனையில் கண்டறியப்பட்டது. இதையடுத்து கொலை சம்பவமாக அது வகைப்படுத்தப்பட்டு விசாரணை அறிக்கை திறக்கப்பட்டுள்ளது. கைதான தம்பதி ஒரு வாரத்திற்கு விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். ரவாங்கில் ஆரம்ப பள்ளியொன்றில் இரண்டாம் ஆண்டில் பயிலும் அச்சிறுமி கடந்த ஜூன் மாதத்திலிருந்து பள்ளிக்கு செல்லவில்லை என்பதும் தெரியவந்துள்ளது.
ஜெர்மனியின் லைப்சிக் நகருக்கு அருகில் நடைபெற்ற இசை விழாவில் ராட்டினம் தீப்பிடித்து எரிந்ததில் பரபரப்பு ஏற்பட்டது. இரு ராட்டின மேடைகளில் கடந்த சனிக்கிழமை மலேசிய நேரப்படி அதிகாலை மூன்று மணிக்கு இந்த தீ விபத்து நிகழ்ந்துள்ளது. ஃபெரிஸ் வீல் என அழைக்கப்படும் அந்த ரங்க ராட்டினம் சுழலும் போது முதலில் ஒரு பெட்டியில் தீப்பிடித்தது. அது காற்றில் சுழன்றதால் தீ மற்ற தொட்டிகளுக்கும் பரவி இரண்டாவது ராட்டினமும் முழுதுமாக தீயில் கருகின. இவ்விபத்தில் பாதிக்கப்பட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட பேர் தற்போது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அதில் நான்கு பேர் தீக்காயம் அடைந்ததோடு ஒருவர் கீழே விழுந்ததில் காயமடைந்தார். காயமடைந்தவர்கள் யாரும் உயிருக்கு ஆபத்தான நிலையில் இல்லை என அந்நாட்டு காவல்துறை செய்தி வெளியிட்டிருக்கிறது.